ஹாய்ங்க, சூப்பரான ஒரு ரெசிபி. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கை வச்சு ஆஃப்ரிக்கன் ஸ்டைலில் வந்து ஃபூஃபு. இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி. பட் இவ்வளோ நாள் நம்ம எப்படி சாப்பிடாம இருந்தோம் அப்படின்றது தான் தெரில. ஸோ இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மரவள்ளி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா யூஸ்வலாக சக்கரவள்ளி கிழங்கை விட மரவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்து அதோட தோல் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுத்த உடனே நீங்கள் வந்து தண்ணியில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். அந்த ஒயிட் கலர்லேருந்து வேறு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதனால் அந்த தோலை எடுத்த உடனே நீங்கள் வந்து தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக அந்த குட்டி குட்டி பீசஸை வந்து கட் பண்ணும்போது ஒரு பெரிய கத்தி இருந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன கத்தியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ண முடியாது. ஸோ இல்லாட்டி சும்மா ரஃப்பாக கூட கட் பண்ணி நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டுமே நம்ம வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தோலை வந்து நீங்கள் பீலர் வச்சு ஈஸியாக பீல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக முடியாது, பீலரே உடஞ்சிரும். ஸோ அதனால் கத்தியில் வச்சு பண்ணுறது தான் நல்லது. அவ்வளோதாங்க. ஒரு வழியாக ஒரு மரவள்ளி கிழங்கோட தோலை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுமே நான் வந்து தண்ணியில் போட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்க தான் போகிறோம் அப்படின்றதுனால சும்மா ரஃப்பாக கூட கட் பண்ணிக்கலாம். அந்த ஜாரில் அரைப்படுற அளவுக்கு ஒரு குட்டி குட்டி பீசஸாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. இதையுமே தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒன் டைம் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டோம். ரொம்ப வாஷ் பண்ணோம் அப்படின்னா இதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும். இல்லை ஒன் டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்ச வரை கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மிக்சர் ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளரை விட கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அந்த திரி திரியாக இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ இதை அரைக்கிற போது ஏதாவது கட்டி இருந்தாலோ இல்லை அரைப்படாமல் பீசஸ் இருந்தாலோ அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இருக்காது. அதனால முடிஞ்ச வரை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டவ் ஆன் பண்ணாமல் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மரவள்ளி மிக்ஸு, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரமே கட்டி போட்டுரும் அடுப்பில் வச்சு கிண்டும்போது. ஸோ அதனால் நீங்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக அடுப்பத்தை வச்சுடுங்க.
இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏன்னா கை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் கை எடுத்துட்டிங்க அப்படின்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கும் நல்லா. ஸோ அதனால் கை எடுக்காமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. யூஸ்வலாக அல்வா கிண்டுற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா இதோட கலர் வந்து லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறினீங்க அப்படின்னாலே அது அப்படியே கட்டியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஃபஸ்ட்டு கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் இன்னும் திக்காயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லாவே திக்காயிடும். இதில் வந்து நம்ம எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே விடக்கூடாது, போதும் இதுவே. ஸோ நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் வேலை தான். ஆனால் டேஸ்ட்டு உண்மை சொல்லணுன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் கூட செய்யும்போது ஒரு வேளை இது நல்லா இருக்காதோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் செஞ்சேன். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் இதுக்கு வந்து பெஸ்ட்டு நான்வெஜ் குழம்பு தான். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நான்வெஜ் குழம்பு அப்படியே தலை தலைன்னு ஊற்றி அது கூட ஒரு வாய் பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை வந்து சூடாக தான் சாப்பிட்ணும். ஆறிடுச்சு அப்படின்னா அது அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இல்லை. நல்லா சுட சுட எடுத்துகிட்டு அப்படியே ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா திக்காயிடுச்சு, நல்லா கலருமே நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்ககிட்ட என்ன நான்வெஜ் குழம்பு இருக்கோ, ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் அப்படின்றதுனால நான் வந்து மட்டன் குழம்பு ஊற்றிருக்கேன். ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மரவள்ளிக்கிழங்கு கிடச்சதுன்னா அது யூஸ்வலாக அவிச்சு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.